வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, எங்கேருந்து பேசுறீங்க?
ஐயா குருஜி வணக்கம்.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
நான் நான் திண்டிவனத்துலேருந்து பேசுகிறேங்கம்மா.
யாருக்காக ஐயா பார்க்க போறீங்க?
எனக்காக மேம் பார்க்கணும்.
உங்க பெயர் சொல்லுங்க.
அகமதுங்க.
உங்க பிறந்த தேதி சொல்லுங்க ஐயா.
6/6/76ம்மா.
6/6/26.
76
76, 1976.
76.
26ல பிறந்தவர் பேசுவாரா இப்ப?
சரி சரி.
பிறந்த நேரம்
7 மணி காலை.
7 AM. பிறந்த இடம் ஐயா?
ஆமாம், திண்டிவனங்க.
திண்டிவனம். ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
ஆமாங்கம்மா. சிம்மராசி,
சிம்ம ராசி,
உத்திர நட்சத்திரம்.
உத்திர நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
ஆமாங்கம்மா. பிஸ்னஸை பற்றி கேட்கலான்னு, என்ன பிஸ்னஸ் பண்ணால் சரியாக வரும்னு சொல்லுங்கம்மா.
சிம்மராசி, உத்தர நட்சத்திரம், மிதுன லக்னமா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
இந்த மிதுன லக்னமான்றதே டவுட்டு தான். நீங்கள் 7 மணிக்குன்னு சுமாராக சொல்கிறீங்க.
சரிங்க ஐயா.
50 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்களுடைய அவ்வளவுவே கொஞ்சம் யோசனை தான். இப்போ இந்த அமைப்பின் அடிப்படையில் சந்திரன் தான் உங்களுக்கு ரொம்ப சுபத்துவம்.
ம்
டீ கடை, பால் கடை, தண்ணி கடை, தண்ணி சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது, நெல் விவசாயம், அரிசி, அரிசி சம்மந்தப்பட்டது, உணவுகள், அது பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சாப்பாட்டு கடை, இந்த மாதிரி தான் உங்களுக்கு லாய்க்கு.
சரிங்க.
50 வயசாச்சு, இன்னுமா தொழில் பண்ணாமல் இருக்கிறீங்க? 48 வயசு
இல்லைங்க ஐயா, நான் வழக்கறிஞராக இருக்கேங்க.
வழக்கறிஞராக இருக்கிறீங்க அப்படின்னா லக்னத்தை
ஆமாங்க ஐயா. அப்புறம் கார் தொழில் பண்ணுறோம் ஐயா கூட.
என்ன தொழில் பண்ணுறீங்க? இருங்க, வழக்கறிஞர் அப்படின்னு சொன்னால் இருங்க, என்ன லக்னம்? மிதுன லக்னமாக தான் வரும். லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சனி. வழக்கறிஞராக இருந்தால் கூட நீங்கள் வாதாடுற வழக்கறிஞர் இல்லை,
சரி. ஆ சரிங்க ஐயா.
ரெக்கார்டட் பூர்வமாக அல்லது அந்த அந்த பத்திரம் கித்திரம் கன்சல்டேஷன் கார்பரேட் இந்த மாதிரி வந்துடுவீங்க.
ஆ சரிங்க. ஆமாங்க ஐயா.
கோர்ட்டில் போய் வழக்க வாதாடுறீங்களா?
ஆ வாதாடுறேங்க ஐயா.
கோர்ட்டில் போய் வழக்கறிஞர் வாதாடுற வழக்கறிஞராக இல்லாமல் வாதாடுறதுல ஆர்வம் இல்லாத வழக்கறிஞராக ரெக்கார்டட் பூர்வமாக சமர்ப்பிக்கிற வழக்கறிஞராக நீங்கள் இருப்பீங்க. நான் சொல்கிற வித்தியாசம் உங்களுக்கு புரியுதா?
ஆமாம். ஆ புரியுதுங்க புரியுதுங்க ஐயா.
அதாவது சில பேர் வந்து பேச்சிலேயே வாதாடி, பேச்சிலேயே சினிமாவில் காட்டுற மாதிரி பேச்சிலேயே வாதாடி சக்ஸஸ் பண்ணுவாங்க.
ம்.
நீங்கள் ரெக்கார்டட் பூர்வமாக ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, ரிட்டன் ஆர்கியூமெண்ட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ரிட்டன் ஆர்கியூமெண்ட் வழக்கறிஞராக நீங்கள் இருப்பீங்க.
ஆ கரெக்டு. ஆமாங்க. சரிங்க ஐயா.
சரி, வழக்கறிஞராக நீங்கள் இருக்கிறீங்கன்னா மிதுன லக்னம் தான். பொதுவாகவே 40-45 வயசுக்கு மேலே இந்த மாதிரி அரவுண்டாக சொன்னீங்கன்னாலே கொஞ்சம் எனக்கு டவுட் வந்துடும். ஆனால் லக்னத்திற்கு 2ஆம் இடத்தோடு சனி, 2ஆம் இடத்தோடு சனி உட்காந்து ராசிக்கு லக்னத்திற்கு 10ஆம் இடத்தோடு இவர் தொடர்பு கொள்கிறார்.
சரிங்க. சரிங்க ஐயா.
அதாவது லக்னத்திற்கு 2ல் சனி, லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியாக குரு இருக்கிறது. இந்த அமைப்பு நல்ல அமைப்பு. அதே நேரத்தில் வழக்கறிஞர் துறையில் அப்படிலாம் பெரிய காசு உங்களுக்கு வராதுங்க.
சரிங்க. சரிங்க ஐயா.
அப்படிலாம் பெரிய காசுலாம் வராது.
சரிங்க. ஆமாங்க ஐயா.
சாப்பாட்டுக்கு ஒரு அமைப்புகள் அப்படி இப்படி தான் இருக்கும். சந்திரனோட துறைன்னு இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, டீ கடை, பால் கடை, இந்த மாதிரியான விஷயங்களில் தான் உங்களுக்கு அதீதமான வருமான அமைப்புகள்.
ம். சரிங்க. ம்.
ஏன்னா சந்திரன் 6 டிகிரிக்குள்ளே வளர்பிறை சந்திரனாகி குருவின் பார்வையில் இருக்கிறார். சரி, அதற்கடுத்து உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க செவ்வாய் தசை வந்து கடைசி, ஆமாம், அதுக்கடுத்து இப்போ ராகு தசை முடிஞ்சு குரு தசை.
சரிங்க.
இது வரைக்கும் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு அவயோக தசை தான்.
சரிங்க.
குருதசை கூட உங்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் பெரிய யோகத்தை செஞ்சிடாது. கேதுவோடு இருந்தால் கூட அவர் வந்து 7-10 கூடியவர் தான்.
இப்போ குருதசையில் சுக்கிர புக்தி நடக்குது.
சரிங்க ஐயா.
இந்த குருதசையும் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மத்தியம தசை தான்.
சரிங்க ஐயா.
சந்திரன் சம்பந்தப்பட்ட அவயோக தசைகள் நடந்தாலே என்ன தொழில் நம்ம பண்ணி எதில் பிழைக்க முடியுமோ அந்த தொழிலை நம்ம பண்ண முடியாது.
ம். சரிங்க ஐயா.
சந்திரனுடைய தொழில்கள் தான் நீங்கள் பண்ணணும். பண்ண முடியுமான்னு பாருங்கள். பால் என்ன தெரியும் உங்களுக்கு? வழக்கறிஞர் துறையை தவிர வேறு என்னதில் ஆர்வம் இருக்குது உங்களுக்கு?
நான் ஆட்டோ யூஸ்டு காசு பண்ணிட்டு இருக்கேன் ஐயா.
சனியோடது அதிலெல்லாம் சரியாக வராது. சாப்பாட்டுக்கு வருங்க, கோடீஸ்வரன் ஆகிறதுக்கோ லட்சாதிபதி ஆகிறதுக்கோ கிடைக்காதுங்க.
சரியா வரும்.
சாப்பாட்டுக்கு வரும். ஏன்னா லக்னம் உங்களுக்கு 12ஆம் இடத்துல லக்னாதிபதி இருந்தாலும் கூட திக்பலத்திற்கு பக்கத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறார். லக்னத்திற்கு பங்கம் எதுவுமே இல்லை. ராசியை குரு பார்க்கிறார். லக்னத்திற்கு பங்கம்னா லக்னத்தை செவ்வாய் சனி ராகு போன்ற கிரகங்கள் தொடர்பு கொள்ளலை. அதனால நீங்கள் பட்னி கிடக்கல ஓரளவுக்கு அந்தஸ்து கௌரவமாக நல்லாவே இருப்பீங்க.
சரிங்க ஐயா. ரெண்டு மனைவிங்க ஐயா.
என்னங்க?
இரண்டு மனைவிங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்காங்க.
ரெண்டு மனைவி, குடும்பஸ்தானம், ரெண்டு மனைவி, ஏழாம் பாவகம் வலுத்திருக்கு.
அவங்க எது ஆமாங்க ஐயா.
குடும்பஸ்தானத்தில் 2ல் செவ்வாய் சனி. ஐயா நான் இன்னும் ஒன்றும் சொல்லிடுறேங்க.
சரிங்க ஐயா.
ராசிக்கோ லக்னத்திற்கோ 2, 7, 8ஆம் இடங்களோடு செவ்வாய் சனி சேர்ந்தா எத்தனை பொண்டாட்டி கட்டினாலும் நிம்மதி இருக்காதுங்க.
சரிங்க ஐயா.
இதாங்க உண்மை.
சரிங்க ஐயா.
குடும்ப வீட்டில் செவ்வாய் சனி சேர்ந்துருக்கு.
சரிங்க.
குடும்பாதிபதி அந்த 3ஆம் வீட்டில் மறைஞ்சிருக்கிறாரு.
சரிங்க ஐயா.
நல்ல வேளையாக 7ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வலுத்து 11ஆம் இடத்துல இருக்குது. அப்போ இந்த ரெண்டு மனைவின்றது கரெக்டு தான்.
சரிங்க ஐயா.
நீங்கள் ரெண்டு மனைவியவும் சேர்த்து வச்சு இழுத்து பிடிச்சி குடும்பத்தை வாழ்க்கையை நடத்தணுன்றது நடக்கவே நடக்காத காரியம்.
சரிங்க ஐயா.
ரெண்டு மனைவியவும் ஒத்த கருத்தோட ஒரே மாதிரி இடத்துல வச்சிருந்து நீங்கள் வந்து குடும்பம் நடத்தணும்னு நினச்சிங்கன்னா அது நடக்காத காரியங்க.
ம். சரிங்க. ரெண்டு பேரும் சகோதரி தான், உடன் பிறந்த சகோதரிங்க தான்.
அப்படியே இருந்தாலும் சேர்ந்துருக்கிறாங்களா?
இல்லைங்க இல்லைங்க.
அப்புறம் உடன் பிறந்த சகோதரின்னு சொல்லிட்டீங்க. கூட பிறந்த அக்கா தங்கச்சி என்ன பண்ணணும்? ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கணும்ல.
ஆமாங்க ஐயா.
வாழ்க்கையில் அக்கா நீங்கள் எப்போ ரெண்டாவது பொண்டாட்டியாக அந்த ரெண்டாவது மனைவியை கூட பிறந்த சகோதரியை கல்யாணம் பண்ணீங்களோ அப்போ இருந்தே அவங்களுக்குள்ளே இருக்கிற சகோதர உறவு முறிஞ்சு போயிருக்கும்.
சரிங்க.
நீ எல்லாம் உனக்கு அக்காவும் கிடையாது, நீ எல்லாம் எனக்கு தங்கச்சியும் கிடையாதுன்னு ரெண்டு பொண்டாட்டியும் அடிச்சுட்டு கிடக்கும்.
ம். ம்.
அப்படித்தான் கடைசி வரைக்கும் நீடிக்கும். உங்களால் ரெண்டு பேரையுமே சகோதரிகளை ஒரே வீட்டில் வச்சு குடும்பம் நடத்துறதுன்றது இயலவே இயலாதுங்க.
சரிங்க ஐயா.
பொதுவாகவே 7, 11ஆம் இடங்கள் வலுத்திருக்கு, 3ஆம் இடமும் வலுத்திருக்கு. இந்த 3, 7, 11ஆம் இடங்கள் வலுத்திருந்தால் ரெண்டு மனைவி. உங்கள் ஜாதகம் மாணவர்களுக்கு ஒரு உண்மையிலே ஒரு உதாரண ஜாதகம் தான். ரெண்டு மனைவிகளும் இருந்து குடும்பம் நடத்துகிற ஜாதகம் இது.
ஆ. சரிங்க ஐயா.
இதைத்தான் நான் அந்த 7, 11, 3ன்னு அடிக்கடி சொல்லுவேன். இங்கே பாருங்கள், 7ஆம் பாவகத்தை குரு பார்க்கிறார், 3ஆம் பாவகத்தை குரு பார்க்கிறார், 11ஆம் இடத்தில் இருக்கிறார்.
சரிங்க ஐயா.
ஏன் ரெண்டு மனைவி? ரெண்டு மனைவின்றது பெருமையெல்லாம் கிடையாதுங்க. அது ஒரு வாழ்க்கையில் ஒரு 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 மாதிரியான சூழலில் நடக்கக்கூடிய ஒன்று.
சரிங்க ஐயா.
இங்கே 2ஆம் இடத்துல குடும்ப பாவகம் பாதிக்கப்பட்டுருச்சுங்க உங்களுக்கு.
சரிங்க ஐயா.
குடும்ப பாவகம் பாதிக்கப்பட்டாலே இந்த மாதிரியான அமைப்புகள் உண்டுங்க.
சரி, ஆயுள்லாம் நல்லா தாங்க இருக்குது.
சரிங்க ஐயா. ஆயுள் எப்படிங்க ஐயா இருக்கு?
8ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் கூட மற்றபடி லக்னாதிபதி வலுத்து தான் இருக்குது. நீங்கள் 75 வயசு தாண்டி இருப்பீங்க. நீங்கள் 8ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால எதுவும் கெடுதல் கெடுதல்னா நினச்சிருக்க வேண்டாம்.
சரிங்க ஐயா.
லக்னம் வலுத்திருக்கணும், லக்னாதிபதி வலுத்திருக்கணும், அதுக்கப்புறம் 8 வலுத்திருக்கணும், அதுக்கப்புறம் சனி வலுத்திருக்கணும். முதல் 2ல் பாஸ் பண்ணாலே 70 வயசு தாண்டுவீங்க லக்னத்தில்.
சரிங்க ஐயா.
ஆனால் 8ஆம் வீட்டை சனி பார்ப்பது என்பது 80 வயது தாண்ட முடியாத நிலைமை.
சரிங்க ஐயா.
ஆனால் நீங்கள் 70, 73 தாண்டுவீங்க. 73 வயசுக்கு பிறகு தான் உள்ளுக்குள்ளே பார்த்தாலே கண்டிப்பாக இது பண்ணிடலாம். ஆனால் உங்களுக்கு ஆயுள் அற்ப ஆயுள் கிடையாது.
சரிங்க ஐயா.
அற்ப ஆயுள் என்பது 66 வயதிற்கு அந்த அமைப்புகளில் நடக்கக்கூடியது.
சரிங்க ஐயா.
நீங்கள் 70 வயது தாண்டுவீங்க, கவலைப்பட வேண்டாம். சரிங்களா?
சரிங்க. அது குடும்ப சொத்து ஏதோ பூர்வீக சொத்து ஏதாவது வர ராசிக்கு.
கண்டிப்பாக கிடைக்குங்க. சூரியன் 12ஆம் இடத்துல மறைஞ்சாலும் சிம்மத்தை குரு பார்க்கிறார், சிம்மத்தில் வளர்பிறை சந்திரன் இருக்கிறார். குடும்ப சொத்துக்கள், குடும்ப அமைப்புகள், தகப்பன் தாய் அமைப்புகளை அனுபவிக்கிறதுக்கான அமைப்பு இருக்குதுங்க உங்களுக்கு. குருதசை தான் இப்போ நடக்குது.
சரிங்க ஐயா.
குருதசை சூரிய புக்தியில் 2027 2027ஆம் ஆண்டு சூரிய புக்தி சந்திர புக்தி நடக்க போகிறதுனால 2027ஆம் ஆண்டு தகப்பன் சொத்து தாத்தா சொத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. சரியா?
சரிங்க ஐயா.
ஓகே.
ஆண் வாரிசு ஏதோ உண்டா ஐயா இருக்குமா?
மிதுன லக்னக்காரனுக்கு என்ன நான் குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்கேன்?
தெரியலையா ஐயா எனக்கு. சரி
தெரியலையா? சரி விடுங்க, என் ஸ்டூடெண்ட். மிதுன லக்னக்காரருக்கு முத குழந்தை பெண் குழந்தை, அதிகம் பெண் குழந்தைகள், அப்புறம் ஆண் வாரிசுன்னு சொல்லுவேன். இந்த ஒரு விஷயத்தில் தான் கொஞ்சம் யோசிப்பேன். உங்கள் மனைவிகளுடைய ஜாதகத்தை பார்க்கணும்.
சரி.
மிதுன லக்னக்காரனுக்கு அதிகம் பெண் குழந்தைகள்னு சொல்லுவேன்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அப்படின்னா 2 பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை நடக்கலாம்.
சரிங்க ஐயா.
அல்லது முதல்ல ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும், ரெண்டாவது கன்சீவ் ஆனதை கலைக்கிற மாதிரியோ அல்லது அவங்களே மிஸ்கரேஜ் ஆகிற மாதிரி கருக்கலைப்பு இருக்கும்.
ஃபஸ்ட்டு சரிங்க ஐயா.
அதுக்கப்புறம் ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கும்.
ஓ சரிங்க ஐயா.
என்னுடைய விதி சுபத்துவ பாபத்துவ விதிகளின் அடிப்படையில் மிதுன லக்கணக்காரனுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தை அல்லது அதிகம் பெண் குழந்தைகள். எத்தனை பொம்பளை பிள்ளை உங்களுக்கு?
மொத்தம் 3 பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க.
3. அப்புறம் என்ன பையன் தான் இருக்கிறான்ல, நான் சொன்ன வார்த்தை அப்படியே தானே இருக்கு.
இரண்டாவது மனைவிக்கு பையன் இல்லைங்க ஐயா. பொண்ணு, ஒரு பொண்ணு.
3 பொண்ணு ஒரு பையன் இருக்கிறார்ல, அதிகம் பெண் குழந்தைகள்னு தானே சொல்கிறேன்.
ஆமாங்க.
என்னங்க நீங்கள்?
ஆமாங்க ஐயா, கரெக்டு தான் ஐயா நீங்க சொல்றது. இன்னும் இரண்டாவது மனைவிக்கு ஆண் வாரிசு இருக்குமான்னு ஒரு பொண்ணு மட்டும்தாங்க.
ஏன் அதெல்லாம் கடவுளை தவிர வேற யாராலும் இப்போ சொல்ல முடியாது. உங்கள் ரெண்டாவது மனைவி ஜாதகமே எனக்கு வேணும்ல.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
நீங்கள் மட்டும் தனியாக பிள்ளை பெற்றுக்கிறீங்க?
ஆமாம் இல்லைங்க ஐயா.
அது அந்த அம்மாவும் சேர்ந்து தானே பிள்ளை பெற்றுக்கிறீங்க. பிள்ளை பெற்றுக்கிறது சம்மந்தம் இது வந்து ஒரு கணிதம்ங்க.
ஆமாங்க.
நான் ஒரு சாதாரண அஸ்ட்ராலஜர், நான் கடவுள் கிடையாது. கணக்கு தான்.
சரிங்க ஐயா.
இப்போ இந்த அமைப்புகளுக்குள்ளே நீங்கள் சொல்லும் போது டக்கு டக்கு டக்குன்னு பாயிண்ட் விதிகளை பொருத்தி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த லைவே பெரும்பாலும் என் மாணவர்களுக்காக தான் நடத்துகிறேன். இந்த நேரத்தில் இருக்கிற அத்தனை மாணவர்களும் சிஸ்டத்தில் உட்காந்துக்கிட்டு நான் எப்படி ப்ரிடிக்ட் பண்ணுறேன், எப்படி சொல்கிறேன்றது இப்போ நோட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
சரிங்க ஐயா. சரிங்க.
அந்த அமைப்பின் அடிப்படையில் ரெண்டாவது மனைவிக்கு 2 மனைவியோடும் குழந்தை, 2 மனைவியோடும் வாழக்கூடிய அருமையான ஜாதகம் உங்கள் ஜாதகம்.
சரிங்க ஐயா.
கடைசி வரைக்கும் 2 பொண்டாட்டியோட வாழ்வீங்க. ஆனால் 2 பொண்டாட்டியும் சேர்த்து வைக்க முடியாது. ரெண்டாவது மனைவிக்கு ஆம்பளை பிள்ளை இருக்குமா அப்படிங்கிறதுக்கு அந்த மனைவியோட ஜாதகம் வேணும்.
சரிங்க ஐயா. சரிங்க.
சரிங்க ஐயா, சொல்லட்டுங்களா?
இதிலெல்லாம் சொல்ல முடியாதுங்க. ஜோதிடம் ஒரு லிமிட்டு தாங்க. ரெண்டாவது மனைவி ரெண்டு மனைவியோடு இருப்பீங்க கரெக்டு, கடைசி வரைக்கும் இருப்பீங்க கரெக்டு.
சரிங்க சரிங்க ஐயா.
அதே மாதிரி மிதுன லக்கணக்காரனுக்கு அதிகம் பெண் குழந்தைகள், அப்புறம் ஒரு ஆண் குழந்தைன்னு சொன்னேன். அதை அப்படியே நிரூபிக்கிற மாதிரி மூணு பொம்பளை பிள்ளை இருக்குது, ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்க ஐயா, கரெக்டாக தாங்க. ஆமாங்க ஐயா.
அதனால் இப்படித்தான் ஐந்தாம் இடம்லாம் வலுத்து தாங்க இருக்குது. குருவின் பார்வையில் இருக்கனால ஐந்தாம் இடம் வலுத்து தான் இருக்குது. அஞ்சாம் அதிபதி 12ல் இருந்தாலும் அவருக்கு மறைவு ஸ்தானம் கிடையாது, அவர் இங்கே ஆட்சியாக இருக்கிறார்.
சரிங்க ஐயா.
இதற்கு மேலே பதில் சொல்கிறதுக்கு எனக்கு சில கணிதங்கள் தேவை. அதனால் இதுவே சரியாக இருக்கும்.
சரிங்க ஐயா,
சரிங்களா?
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி.